கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். நலம் தரும் ஹோமியோபதி மருத்துவம் அறிவோம். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல அலோபதி டாக்டர் HC Alan அவர்களின் மனைவி 4 வருடமாக இன்சோம்னியா நோயால் பாதிக்கப்பட்டு தூங்காமல் இருந்தவரை டாக்டரின் பள்ளி தோழன் தனக்கு தெரிந்த ஒரு ஹோமியோபதி டாக்டரிடம் நிலைமையை எடுத்துச் சொல்லி வாங்கி வந்து கொடுத்த முதல் டோஸ் மருந்திலேயே தன் மனைவி குரட்டை விட்டு தூங்கியது டாக்டர் HC Alan அவர்களை ஆச்சரியப்பட வைத்தது. நான் கடந்த 4 வருடங்களாக பல ஆராய்ச்சிகள் செய்து கொடுத்த எந்த மருந்தும் வேலை செய்யவே இல்லை. ஆனால் நோயாளியை பார்க்காமலே ஒரு டாக்டர் கொடுத்த மருந்து என் மனைவியை குரட்டை போட்டு தூங்க வைத்து விட்டதே என்று ஆச்சரியப்பட்ட டாக்டர் HC Alan தனது நண்பருடன் அந்த ஹோமியோபதி டாக்டரை சந்தித்து பேசினார். அந்த ஹோமியோபதி டாக்டர் கொடுத்த விளக்கம் டாக்டர் HC Alan அவர்களை மேலும் ஆச்சரியப்பட வைத்தது. இவர் என்னிடம் வந்து, என் நண்பரின் மனைவி 4 வருடமாக படுக்கையில் படுத்து உறங்காமல் இருக்கிறார், அவரை குணப்படுத்த முடியுமா என்று கேட்டார். நான் நோயாளியை அழைத்து வரும்படி கூறினேன். அதற்கு அவர் பிரபல அலோபதி டாக்டர் HC அலனின் மனைவி என்று கூறினார். நான் அப்பொழுது அவரிடம், நீ அவர் வீட்டுக்கு சென்றபோது குடிக்க ஏதாவது கொடுத்தார்களா என்று கேட்டேன். ஆம், காபி கொடுத்தார்கள் என்று சொன்னார். ஒரு நோயாளியின் கணவர் பிரபல அலோபதி டாக்டரின் மனைவி என்பதும் அவர் பெரும் பணக்காரர் என்பதும் அவர் வீட்டில் காஃபி அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள் என்றும் யூகித்த நான் எங்களிடம் உள்ள காஃபியா குரூடா என்ற மருந்தை தேர்வு செய்து கொடுத்தேன் என்று அந்த ஹோமியோபதி டாக்டர் கூறினார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்று பார்ப்போம். உணவே மருந்து, மருந்தே உணவு. காஃபி ஓர் உணவு. அதிலிருந்து தயாரிக்கப்படும் காஃபியா குருடா என்பது ஒரு ஹோமியோபதி மருந்து ஆகும். விஷத்திற்கு விஷமே முறிவு. நாம் குடிக்கும் காஃபியில் காஃபின் என்ற நச்சு இருப்பதாகவும் அது மனிதனின் நரம்பு மண்டலத்தையும் இரத்த ஓட்ட மண்டலத்தையும் பாதித்து பிளட் பிரஷர், ஹார்ட் அட்டாக் வருவதற்கும் காரணம் என்பதும் பல ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளன. காஃபின் என்ற நச்சை காஃபியை கொண்டு தயாரிக்கப்படும் மருந்தே முறித்து நோயை குணப்படுத்துகிறது என்பதே ஹோமியோபதி தத்துவமாகும். கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே சிகிச்சை என்ற உண்மையும் இங்கே நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்பட்ட வியாதியஸ்தர்களுக்கு காஃபி குடிக்கும் பழக்கம் இருந்தால் அவர்கள் வியாதியை எந்த மருந்தாலும் குணப்படுத்திக் கொள்ள முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.